Senthil Balajiயை தியாகின்னு சொல்றதுல பாஜகவுக்கு என்ன பிரச்சனை?
தியாகின்னா என்ன தியாகி? என்ன பண்ணிட்டார் ஒரு தியாகம்? இல்லை ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடத்தி மக்களுக்காக எழுச்சி போராட்டம் நடத்தி அதன் மூலம் தண்டனைக்கு பெற்று நெல்சன் மண்டேலா மாதிரி 21 வருஷம் உள்ள இருந்தார். செஞ்சது ஊழல். அது சொன்னது யாரு? இப்ப இருக்கிற சிஎம்.
இப்ப இதுக்கு பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் நீங்க எல்லாருமே சொன்னது இந்த கேஸ்ல வந்து Senthil Balaji குற்றம் சாட்டப்பட்டவர் தான், அவர் இத்தனை பேர்த்த ஏமாத்தி இருக்காரு அப்படின்னு சொன்னது. ஆனா இந்த இதுல ஏன் இடி 8 வாய்தா வரைக்கும் வாங்கணும், அந்த அளவுக்கு தேவை என்ன வந்துச்சு இந்த கேஸ்ல?
இது என்ன இது வாய்தா வாங்குறது? நீங்க 8 தடவை வாங்கணும், இவர் 12 தடவை வாங்குறாரு, அதை கேட்டீங்களா? Senthil Balaji 12 தடவை வாங்கியிருக்காரு வாய்தா.
இப்ப நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆட்சியில வந்து Senthil Balaji அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு பேசின வீடியோ ஆதாரங்கள் அப்படின்றத நீங்க பேசுறீங்கல்ல. ஆனா சேம் டைம் அவங்களும் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பாஜக இதே பிரதமர் மோடி அவர்கள் அஜித் பவார 11,000 கோடி ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்ன வீடியோக்களும் வலம் வரதான் செய்யுது.
இன்னொன்னு, எங்கேயாவது பிரதமர் தியாகியே செக்கிழுத்த செம்மலே அப்படின்னு சொல்லியிருக்காரா? மன உறுதியை பாராட்டுகிற அஜித் பவார் உன்னை பெற்றெடுத்த தாய் எங்கே இப்படிலாம் சொன்னாரா? அவர் பாட்டுக்கு ஒருத்தர் வந்து கட்சியில சேர்றாரு, துணை முதல்வர் கொடுக்க அவர் வேலையை பார்க்கறாரு, வேலையை பார்க்கறாரு. இவர்கிட்ட உருகுறாரு இங்க உட்காந்துட்டு. கரூர்ல பேசும்போது அதே Senthil Balaji, அதே குற்றம், அதே குற்றச்சாட்டு, இப்ப எதுக்கு வந்து உருகுறாரு? தியாகியே, உறுதி படைத்தவரே, உன்னை எப்படி உன்னை பாராட்டுறது? என்ன இது? பணம் சம்பாதிச்சிங்கன்னா, அது மணி லாண்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான தண்டனை இங்க அனுபவிச்சே ஆகணும். மணி லாண்டர் பண்ணலன்னு சொல்லுங்க. அப்படி இருக்கிறவர் நான் பண்ணல, எங்க பண்ணாருன்னு கேளுங்க. இப்ப இவ்வளவு ஆதாரம் கொடுக்கணும்ல, ஒரு ஆதாரத்தை மறுக்க சொல்லுங்க. எங்க போனார் ஒரு தம்பி? தம்பி எங்க போனாரு? நல்லவர் தானே அவரு, நல்லவர் தானேங்க, வந்து நிக்க வேண்டியது தானே. என்னை ஏன் தேடுறீங்க எல்லாரும்? என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, என்னை என்னென்ன பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் அரெஸ்ட் பண்ணிட்டு ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு?
இப்ப இந்த விவகாரத்தை தொடர்ந்து அடுத்து துணை முதலமைச்சர் அமைச்சரவை மாற்றம் அப்படின்ற விவகாரம் அடுத்தடுத்து சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. இதுல பாஜக எப்படி பாக்குறாங்க இந்த விவகாரத்தை, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ்?
கண்டிப்பா ஒரு இன்னைக்கே சொல்லிடுறோம், அவர் திரும்பி அமைச்சர் ஆவாரு. அதுவும் அவர் எந்த அமைச்சர் வழி விட்டு போனாரோ அதே அமைச்சர் ஆக போறாரு. எப்படி பொன்முடி வந்து கன்விக்ஷனை ஸ்டே பண்ணிட்டு அதே உயர்கல்வித்துறை கூடுன்னு வாங்கிட்டு வந்தாரோ, இவர் அதே டாஸ்மாக கூடுன்னு கேட்பாரு, மின்துறை கேட்பாரு.
அகைன்
இவர் திருப்பி வர போறாரு, திருப்பி அதே மாதிரி வளம் வர போறாரு, எல்லாம் வர போறாரு. கையெழுத்து மட்டும் வார வாரம் 2 தடவை போயிட்டு வருவாரு. அது நம்ம ஏற்றுக்க வேண்டியது தானே. நம்ம அமைச்சர் போய் ஊழல் வழக்கில் கையெழுத்து போறது தப்பு இல்லை.
கொங்கு மண்டலத்துல Senthil Balajiயோட ஆதிக்கம் இருந்தா பாஜக ஜெயிக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் Senthil Balaji தூக்கி உள்ள வச்சாங்க அப்படின்ற விமர்சனம் வருதே.
அவர் Senthil Balaji ஆதிக்கம் பயங்கரமா இருப்பாருன்னு சொல்லி தான் நாங்க தான் அவரை தூண்டி பணம் சம்பாதிக்க சொல்லி, பல கோடிகள் சம்பாதிக்க சொல்லி, அவர் ஆசையை தூண்டி, அப்படி சொல்லுங்க, பாஜக தான் அவர் ஆசையை தூண்டி பல்லாயிரம் கோடி சம்பாதிங்க Senthil Balaji, எப்படியாவது சம்பாதிச்சு ஈடியில் போய் சேருங்கன்னு. அவர் பண்ண தப்பு, அவர் உப்பு தின்னாரு, தண்ணி குடிக்கிறாரு. அது உலகத்துக்கு ஒண்ணு வேணாங்க. இப்ப நீங்க இந்த பார்த்துட்டு இருக்க டிபேட் பார்த்துட்டு இருக்கிற அத்தனை மனசாட்சி உள்ள அத்தனை பேரும் சொல்லிட்டுங்க, Senthil Balaji ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்காதவர், அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு யாராவது உண்மையா ஒருத்தர் நினைக்கிட்டோம், அதுக்கப்புறம் நீங்க அப்போ உங்க முடிக்க விட்டுறேன். பர்டிகுலராக சொல்லி திமுக காரங்களே சொல்லுவாங்க. இன்னும் கேட்டால் டாஸ்மாக்ல வேலை செய்கிற ஊழியர்கள் இருந்து மின்துறையில் வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்க அத்தனை பேருக்கும் தெரியும்.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். Senthil Balaji யை தியாகின்னு சொல்றதுல பாஜகவுக்கு என்ன பிரச்சனை?
பாஜகவுக்கு பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கே பிரச்சனை. அவரை தியாகின்னு சொல்லிட்டா அப்புறம் வ.உ. சிதம்பரனார் என்ன சொல்கிறது, அப்புறம் மக்களுக்காக உழைச்ச தியாகிகள் கக்கனை என்ன சொல்கிறது, காமராஜர் என்ன சொல்கிறது, இவங்கள என்னன்னு சொல்லி அழைக்கிறது? தியாகின்னா என்ன தியாகி? என்ன என்ன பண்ணிட்டார் ஒரு தியாகம்? இல்லை மக்களுக்காக ஏதாவது வேலை செஞ்சு, இல்லை ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடத்தி மக்களுக்காக எழுச்சி போராட்டம் நடத்தி அதன் மூலம் தண்டனைக்கு பெற்று நெல்சன் மண்டேலா மாதிரி 21 வருஷம் உள்ள இருந்தார். செஞ்சது ஊழல். அது சொன்னது யார்? இப்போ இருக்கிற சிஎம். அது ரெண்டு இருக்குங்க. ஊழல்னு எதிர்கட்சி சொல்லலாம், ஆளுங்கட்சி வந்து இல்லை ஊழல் இல்லைங்க, அவர் கரெக்டாக தான் பண்ணுறாரு, தீர்ப்பு வரட்டும் அன்றைக்கி நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னு சொல்கிறது நான் பார்த்துருக்கேன். ஆளுங்கட்சியில் இருக்கிற பிரமுகரே ஊழல்னு சொன்ன ஒரு விஷயத்த இப்போ அடுத்து வந்த ஆட்சியில் இருக்கிற எடப்பாடி பீரியடில் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணி அதை ஊழல்னு ஒத்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு இது ஊழல் வழக்கு தான் அப்படின்னு சொல்லி ரிமாண்ட் பண்ண மேட்டரில் இடி தலையிட்டு இடி வந்து அதில் இருக்கிற பண பரிவர்த்தனைலாம் எடுத்து வச்சிருந்த விஷயத்த எப்படி ஒருத்தர் தியாகின்னு சொல்ல முடியும்னா, முதல்வருக்கு வந்து அவருக்கு என்ன என்ன
அவர் ஒரு ஒப்பீடு கொடுக்குறாரு. எமர்ஜென்சி பீரியட்ல கூட இந்த அளவுக்கான ஒரு அடக்குமுறைகள் இல்லை, இந்த PMLA கேஸ்ல இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறைகள் இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டதை நீங்க பார்க்கலையா?
அடக்குமுறைன்னு என்ன? எமர்ஜென்சி பீரியட்ல உள்ள வச்சு அடிச்சா
இப்ப ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அவர் கன்விக்ட் ஆனார்னா நீங்க சொல்றபடி அது சரி. ஆனா அவர் ஒரு விசாரணை கைதி தானே. விசாரணை கைதியே 1.5 வருஷம் ஜெயில இருக்க வேண்டிய கட்டாயம் இதுல வருது இல்லையே.
இல்லை கட்டாயம் யார் பண்ணது? யார் வச்சது ஜெயிலில்? 471 நாள் யார் வச்சது? இடி வச்சதா இல்லை தமிழக காவல்துறை வச்சாங்களா? யார் வச்சது? யார் உள்ள வர?
நீதிமன்றம் தான்.
அப்போ நீதிமன்றத்தை கேள்வி கேளுங்க. அதே எதுக்கு இடியை பற்றி கேள்வி கேட்குறீங்க?
பாஜக தான் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்றத சொல்றாங்க.
பாஜக நினச்சா யாருன்னா அரெஸ்ட் பண்ணி 500 நாள் வச்சிடலாமா? அப்படி அப்படி வைக்கிறது பவர்ஸ் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் பெருமைப்படுறேன். நீங்கள் தானே சொல்கிறீங்க குட்டு விழுந்தது, நீதிமன்றம் தான் ஒரே வழி, உச்ச நீதிமன்றம் தான் ஒரே வழின்னு சொன்னீங்க. உச்ச நீதிமன்றம் தானே ஏற்கனவே நீங்கள் நிராகரிச்சது.
எஸ்.
அது அப்போ இதே வழக்கு தானே, அப்பயே வேண்டாம் நிராகரிச்சதுக்கு என்ன காரணம்? அப்போ ரிப்போர்ட்லாம் கால்ஃபர் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். மெடிக்கல் கிரவுண்டில் கேட்டாங்க, எல்லா ரிப்போர்ட்டும் வாங்கினாங்க.
இல்லைன்ட்டாங்க.
இதில் இருக்கிறது பாதி வியாதி எங்களுக்கே இருக்குது, நீங்கள் இப்போ இதெல்லாம் ஒரு வியாதியே இல்லைன்னு சொல்லி அமைச்சிட்டாங்க. அப்போ என்னாச்சு? அப்போ நீதித்துறை தப்பு பண்ணிடுச்சா? இது முழுக்க முழுக்க மெரிட்டில் கிடைக்கலைங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மெரிட்டில் வந்த தீர்ப்பு இல்லை. இது 471 நாள் உள்ளே இருந்திருக்காங்க. இதுக்கு மேலே உள்ளே வைக்கிறதுக்கு அவசியம் ஏன் இல்லைன்னு சொன்னால் 2000 அக்யூஸ்டை வந்து போட்டிருக்காங்க இந்த வழக்கில். இவங்களுக்கு முடிக்கிறதுக்கு 4-5 வருஷம் ஆகும். இப்போதைக்கு முடியாது.
அதனால அவர் உள்ள வச்சு என்ன பண்ண போறீங்க, வெளியில வரட்டும்னு சொல்லி வெறும் ஃபண்டமெண்டல் ரைட்ல அமிச்சாங்களே தவிர அவர் நல்லவர், அவர் மேலே எந்த முகாந்திரமும் இல்லை, அவர் தியாகி, வேணா அவர் 2-3 செக்கு உள்ள இழுத்தாரு, அதனால அவர் சீக்கிரம் வெளில விட்டுணும்னு யாரும் பண்ணல இவங்க சொல்ற மாதிரி. இது முழுக்க முழுக்க ஹம்பக். இது எப்படின்னா கேலி கூத்துன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க வச்சுங்களேன், சரியா பொருந்துற கேஸ் இதுவாக தான் இருக்கும். இவரே போய் கரூரில் சொல்லுவாராம், இந்த வழக்கு இந்த ஊழல் செஞ்சவர் இவருன்னு, ஆள் மாறாட்டம் வெட்டு இந்த கட்ட பஞ்சாயத்து செய்கிற இவரெல்லாம் வந்து சிஎம் மெட்டீரியலாக கூட பேர் கூட இருந்தது இவரே சொல்லுவாராம். அப்போ யார் இப்போ சிஎம் இருந்தது? ஜெயலலிதா அவர்கள். அப்போ ஜெயலலிதா தலைமையிலான ஒரு மந்திரி ஊழல் செஞ்சாருன்றது தான் அவரோட பிரச்சனை. அப்போ இது இன்டெரக்டாக ஜெயலலிதா திட்டுற மாதிரி தான். ஜெயலலிதா ஆட்சியில் யார் வேணாலும் ஊழல் செய்கிறாங்க, ஊழல் ஆட்சின்னு சொல்றாரு.
ஆனா இப்ப அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்களா? அப்ப வந்து அந்த வழக்கு விசாரிக்கவே படல, ஆனா இப்ப முறையான விசாரணை நடக்குது அப்படின்ற ஒரு விளக்கம் வந்து திமுக தரப்புல இருந்து தராங்கல்ல.
இல்லைங்க, நீங்க வந்து ஒருத்தரை பார்த்து இவர் ஊழல்வாதின்னு சொல்லிட்டீங்க அரசியல் காரணத்துக்கு.
ம்.
அதை இவர் ரிஜிஸ்டர் பண்ணல, அதுக்கு அடுத்த வந்த ஒரு கட்சி அதை ரிஜிஸ்டர் பண்றாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க, சிசி ஆகுது, 2019 ஆகுது அந்த பீரியட்ல.
ம். ம்.
இதை ஏற்கனவே டெஸ்டட் மேட்டர். இது என்ன சொல்றேன்னா, இது வந்து வழக்கு விசாரணை கைதில் இல்லை.
ம். ம்.
இவரால் ஏமாற்றப்பட்ட பலியான, இவரால் ரொம்ப பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் இது ஆல்ரெடி சொல்லிடுச்சு, இது ஊழல் வழக்கு அப்படின்னு சொல்லிடுச்சு.
ம். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க, விசாரணை ஸ்டார்ட் பண்ணுங்க.
அப்படி ஊழல் வழக்குன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னது எந்த ஆட்சியில? ஜெயலலிதா தலைமையிலான இருந்த அப்போது இருந்த அமைச்சர் ஊழல் செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னது நீங்க என்ன சொல்லணும்? இப்போ ஸ்டாலின் என்ன சொல்லணும்?
ம்.
இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜெயலலிதா ஆட்சியில வந்து ஊழல் நடந்திருக்கு இப்போ பாத்தீங்களா? நான் சொல்லும் போது கேட்கல. இப்போ பாருங்க, இடின்னு சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுது, இத்தனை நாள் உள்ள வச்சிருக்காங்கல்ல.
ம். ம்.
என்ன ஒண்ணு, அவர் எங்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அவர் தங்கமானவர் ஆயிட்டாரு.
ம்.
அன்னைக்கு அவர் மோசமா இருந்தாரு, இப்போ அவர் தங்கமானவர் ஆயிட்டாரு, இனிமேல் தப்பு பண்ண மாட்டாரு என்னோட ஆட்சியில, என் ஆட்சியில எந்த ஊழல் நடக்காது அப்படின்னு சொன்னாருன்னா அதுல கொஞ்சம் லாஜிக்கில் ஓரளவுக்கு லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டு சொன்னது நீங்க, எல்லாத்தையும் பணம் வாங்கினது இவர் தான் சொன்னது நீங்க, கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் அசிஸ்டண்ட்டுக்கும் பணம் வாங்கினாரு சொன்னது நீங்க.
ம்.
அது அப்படியே நீட்சியா வருது இப்போ அந்த கேஸ்.
ம்.
அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸை வச்சு இடி உள்ள வருது. இடி எங்க பழி வாங்கும் நடவடிக்கை?
ம். இல்ல, எதிர்கட்சி தலைவர்களை மட்டும் குற்றம் சாட்டுறாங்க, எதிர்கட்சி தலைவர்களுக்கு மட்டும் எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடுறாங்க.
இந்த ஊழல் வழக்கு
இது ரெண்டு வகையா பாக்குறாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் வந்து ஜாமீன்ல வெளியே வராங்க. இது திட்டமிட்டு பண்றாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது இல்ல?
அது நீங்க நேரா உச்ச நீதிமன்றத்தை நீங்க டேரக்டா பேசுறீங்க, கண்டெம்ட் வரும் பாத்துக்குங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றம் நாடாளுமன்றம்லாம் பார்க்காது.
ம்.
நாடாளுமன்றம் என்னைக்கு வருது, ரிலீஸ் ஆகுறாங்களா அதெல்லாம் சொல்லாது. உச்ச நீதிமன்றம் மெரிட்ஸ்ல பார்த்தாங்க.
ம்.
அவங்க சிசோடியா கேஸ்லேயே ஒரு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
என்னன்னா, இந்த ட்வின் கண்டிஷன் சொல்லக்கூடிய அந்த பிஎம்எல்ஏக்கு ரொம்ப டஃப்பான கண்டிஷன்ஸ் ரெண்டுமே நம்ம கிரிப்பாக பிடிச்சிக்கிட்டோம்னா யாராலையும் வெளில வர முடியாது.
ம். ம். ம்.
ஆனால் வரலாம், அந்த கேஸை வச்சுக்கலாம். எப்படின்னா ட்ரையல் சீக்கிரம் முடிய போகுது, ஒரு 5 மாசத்துல முடிய போகுதுன்னா அந்த 5 மாதம் இவங்களை வச்சுக்கலாம். ட்ரையல் இன்னும் 3 வருஷம் நடக்க போகுதுன்னு சொன்னால் பெனிஃபிட் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
எப்பவுமே bail is an option, jail is இது ஆப்ஷன், பெயில் is right. ரைட்டாக இருக்கிற பெயிலை ஏன் கொடுக்க மாட்டோம், கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் சிசோடியா கேஸில் முதல் முறையாக டிவியேட் பண்ணுறாங்க.
ம். ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் வந்த கவிதா அவங்களா இருக்கட்டும், இங்கே கெஜ்ரிவால் இருக்கட்டும், எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இது நார்மல் கேஸாக விசாரிங்க, எப்போ நீங்கள் கன்விக்ட் பண்ணுறீங்க அப்போ உள்ள அனுப்புங்க.
கெஜ்ரிவால். ம்.
அப்போ இவர் தான் இருக்கிற சீனியர், 471 நாளாக இருக்கார், இவர் அமைச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இதில் எங்கே மெரிட்ஸ் எங்கே வந்தது, இதில் எங்கே இவர் வந்து இவர் தப்பு பண்ணாரா இல்லையான்னு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன ஒன்று பண்ணியிருக்கணும்னா, என்னோட 30 வருஷ வழக்கறிஞர் அனுபவத்தில் 2000 அக்யூஸ்ட் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை எந்த கேஸ்லையுமே.
ம்.
இந்த கேஸில் வேணும்ட்டே 2000 அக்யூஸ்டை சேர்த்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க தமிழக காவல்துறை பண்ண ஒரு விஷயம்.
ம்.
எதுக்குன்னா இன்டைரக்டாக செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக தந்திரமாக பண்ண கேஸ் இது.
ம். ம்.
2000 பேர் யாருன்னு கேட்டால் அவங்கள விக்டிம்ஸ், அவங்கள ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க.
ம்.
என்கிட்ட பணம் வாங்கி என்னை ஏமாத்திட்டாருன்னு போய் நின்னவங்கள சுப்ரீம் கோர்ட் விக்டிமாக ஏற்றுக்குச்சு.
ம். ம்.
ஏற்றுக்கிட்டு தான் ஆர்டர் போடுறாங்க. அன்னைக்கு சொல்லலை நீ எதுக்கு பணம் கொடுத்த, நீ குற்றவாளி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லலை, நீ விக்டிம், அதனால நீ சொல்றது கரெக்ட், நீ போய் கேஸை நடத்துன்னு சொன்னவங்கள யார் சாட்சி சொல்ல போறாங்களோ அவங்களே அக்யூஸ்ட் ஆகிட்டீங்க வச்சுங்க.
ம். ம். இப்போ அவங்க எல்லாரும் கோர்ட்ல தனியா வக்கீல் வச்சு இது பண்ணுவாங்க.
இப்போ இல்லை, அது இல்லை. இப்போ senthil balaji மேல இருக்கிற வழக்கு, ஊழல் வழக்கு, என்ன வழக்கு குற்றச்சாட்டு?
பணம் வாங்கி ஏமாந்துட்டாரு.
இவர் பணம் வாங்கி ஏமாத்தினார். யார்கிட்ட ஏமாத்தினாரு?
பணம் வேலை வேணும் அப்படின்னு கேட்டு காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்தவங்க கிட்ட வெளியே இருக்காங்க.
அவங்க இப்போ எங்க இருக்காங்க? இப்போ இல்லை, அவங்களே இப்போ அக்யூஸ்டா இருக்காங்க.
அக்யூஸ்டா இருக்கா, விட்னஸா இருக்கா, அக்யூஸ்டா மாட்டாங்க.
அக்யூஸ்டாக இருக்காங்க. இப்போ அக்யூஸ்டா இருக்காரு. அவர் என்ன சொல்லுவாரு? ஐயா நான் பணம் கொடுத்த ஐயா, ஒன்னாவது அக்யூஸ்ட் பணம் கொடுத்தாரு ஐயா, ரெண்டாவது அக்யூஸ்ட் வாங்கினாரியா சொல்லுவாரா?
ம். எல்லாரும் ஒட்டுமொத்தமா ஒருத்தர்கிட்ட தான் கொடுத்துருப்பாங்க.
ஒன்னாவது அக்யூஸ்ட் வந்து பணம் கொடுத்தேன்னு சொன்னா இவருக்கு தண்டனை வந்துடும் இவருக்கு.
ம்.
ஒரு பஸ் கண்டக்டருக்காக பணம் கொடுத்த ஒருத்தர் 1.5 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
ம்.
செந்தில் பாலாஜியோட யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்காரு. அவரை விட்னஸா வச்சிருந்தீங்கன்னா அவர் சாட்சி சொல்லும் போது என்னை மிரட்டினாரு, மந்திரி பேரை சொல்லி இவர் மிரட்டினாரு, எக்ஸ் மிரட்டினாரு, ஒய் மிரட்டினாரு, இசட் மிரட்டினாருன்னா இந்த எக்ஸ் ஒய் இசட் உள்ள போவாங்க, இவர் விட்னஸா இருப்பாரு.
ம்.
தந்திரமா அந்த விட்னஸை கொண்டு வந்து நீங்க அக்யூஸ்ட் ஆகிட்டீங்க.
ம்.
இப்ப அக்யூஸ் என்ன சொல்லுவாரு? ஐயா நான் தான் ஐயா எக்ஸுக்கு கொடுத்தேன்னு சொன்னா அவருக்கும் தண்டனை, உங்க இவருக்கும் தண்டனை, கரெக்டா?
ம்.
அப்படிதானே வரும்.
ம்.
அப்ப அவர் என்ன சொல்லுவாரு? நான் கொடுக்கவே இல்லைங்களேன்னு.
ம். இப்போ இந்த கேஸே நீர்த்து போகும்.
நீர்த்த சுத்தமா இருக்காது.
ம்.
அதுக்காக ரொம்ப தந்திரமா பண்ணாங்க. இதை சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்க, இந்த 2000 பேரை விசாரிக்கணும்னா 4-5 வருஷம் சாதாரணமாயிடும்.
ம்.
ஏன்னா அக்யூஸ்டுக்கு ரைட் அதிகம்.
ம்.
ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அவருக்கு ரைட் வந்துகிட்டே இருக்கும். அவர் கிராஸ் எக்ஸாமின் பண்ணுவார், கிராஸ் குறுக்கு விசாரணை பண்ணுவார். குறுக்கு விசாரணை பண்ணும்போது டக்குன்னு இன்னொரு கொஞ்சம் குறுக்கு விசாரணை இருக்குங்கன்னு வேணுன்ட்டே சொல்லுவார். அதாவது 1891வது அக்யூஸ் என்ன பண்ணுவார், வேணுன்ட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் குறுக்கு விசாரணை பண்ணுங்கன்னு வீம்புக்குன்னு கேட்பார்.
ம். ம்.
அங்கே இருக்க ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்க, கொடுக்க முடியாதுன்னுவாங்க.
ம்.
அதை இடத்துல ஹைகோர்ட் போவார்.
ம்.
ஹைகோர்ட்டில் ஒரு 3 வருஷம் இருக்கும். இது எப்போ முடியும்? இந்த கேஸ் முடியாது. இந்த கேஸ் முடிஞ்சது. இது எப்படியே விட்டீங்கன்னா 2000 பேர் நீங்கள் அக்யூஸ்டாக இருக்கிறத மாற்றாமல் இந்த கேஸு நகரவே நகராது. அதனால சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ சோமோட்டோ வந்து இந்த 2000 பேர் ஏன் சேர்த்தீங்கன்னு சொல்லி எடுத்தால் தான் இந்த senthil balaji case நிற்கும்.
இப்ப இதுக்கு பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் நீங்க எல்லாருமே சொன்னது இந்த கேஸ்ல வந்து senthil balaji குற்றம் சாட்டப்பட்டவர் தான், அவர் இத்தனை பேர்த்த ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொன்னது. ஆனா இந்த இதுல ஏன் இடி 8 வாய்தா வரைக்கும் வாங்கணும், அந்த அளவுக்கு தேவை என்ன வந்துச்சு இந்த கேஸ்ல?
இல்லைங்க, இது என்ன இது வாய்தா வாங்குறது? நீங்கள் 8 தடவை வாங்கினா இவர் 12 தடவை வாங்குறாரு, அதை கேட்டிங்களா? senthil balaji 12 தடவை வாங்கியிருக்காரு வாய்தா.
இல்லை, அமலாக்கத்துறை தரப்புல இருந்து
இல்லைங்க, அமலாக்கத்துறை 8 தடவை வாங்கினீங்கன்னா 12 தடவை senthil balaji வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறேன். இது ஒன்று சொல்கிறேங்க இல்லைங்க, வாய்தா கேட்கறதும் கொடுக்கறதும் நீங்களும் நானும் இல்லை,
ம்.
கோர்ட்டை நீங்கள் வாய்தா கேட்குறீங்க. எத்தனை கேஸ் நாங்கள் வாய்தா கேட்குறோம் தெரியுமா? முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ எங்களே நாங்களே அரசு இது தரப்பில் இருக்கோம், ஒரு வாரம் டைம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு முடியாது, ஏற்கனவே டைம் கொடுத்தாச்சு உங்களுக்கு சொல்லிட்டு எங்களுக்கு அகேன்ஸ்டாக முடிவு பண்ணுவாங்க.
ம்.
ஸோ கோர்ட்டு தான் அல்டிமேட் டிசைடிங் அத்தாரிட்டி. கோர்ட்டு 8 தடவை கொடுக்கலாம், 12 தடவையும் கொடுக்கலாம், அது கோர்ட்டு முடிவு பண்ணணும்.
ம்.
ஆனால் நீங்கள் ரிசர்வ் பண்ண ஜட்ஜ்மெண்ட்டு ஒரு மாதம் பொறுத்தானே கொடுத்தாங்க.
ம்.
அப்போ கோர்ட்டு வந்து ஒரு மாதம் பொறுத்து தானே கொடுத்தது.
ம்.
அப்போ அதுக்கு தான் நீங்கள் எதாவது சொல்ல போறீங்களா, ஏன் ஒரு மாதம் பொறுத்து கொடுத்தாங்கன்னு? கோர்ட்டோட ப்ரொசீஜர் அது. சில கேள்வி கேட்பாங்க, அது இங்கே சொல்ல முடியாது.
ம்.
டக்குன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டால் இடி எங்கள்கிட்ட இல்லை, நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த வாரம் கேட்பாங்க. அடுத்த வாரம் வரும்போது இந்த டாக்குமெண்ட் இருக்குது, இன்னொரு டாக்குமெண்ட் எங்கன்னு கேட்டால் அது இன்னொரு நாள் கேட்பாங்க. இது வாய்தாங்கிறது கோர்ட்டில் நடக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் 471 நாளும் வாய்தா கேட்டு மட்டுமே உள்ளே வச்சிருக்க முடியாது யாராலையுமே.
ம்.
செஷன்ஸ் கோர்ட்டில் வந்தார், ஹைகோர்ட்டுக்கு போனார், சுப்ரீம் கோர்ட் போனார், திருப்பி செஷன்ஸ் கோர்ட் வந்தார், திருப்பி ஹைகோர்ட் போனார், திருப்பி செஷன்ஸ் கோர்ட் வந்தார், ஹைகோர்ட் வந்தார், திருப்பி சுப்ரீம் கோர்ட் போயிருக்காரு. 8 தடவை போய் இப்போ 8வது தடவை கிடச்சிருக்கு.
இந்த பிஎம்எல்ஏ கேஸ் பொறுத்த வரைக்குமே எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அந்த விமர்சனத்துல ரொம்ப நிலைப்பாடா இருக்காங்க. அவங்க வந்து இந்த கேஸ் திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக மட்டும் பயன்படுத்துறாங்க அந்த பிஎம்எல்ஏவை அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்களே.
இல்லைங்க, இப்போ எங்கேயாவது சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சா இந்த பிஎம்எல்ஏ கேஸே வராது இல்லைன்னு? 2-3 நாள் முன்னாடி மோகன் ஒரு டைரக்டர் அரெஸ்ட் பண்ணாங்க.
எஸ். ம்.
அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகும்போது ரிமாண்டே பண்ணல, அவர் கேஸே வராதுன்ட்டார். இது கேஸே வர அப்படி அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் யார் பண்ணுறது?
ம். ம். ம்.
கோர்ட்டு தானே பண்ணணும்.
ம்.
இப்போ உங்களுக்கு திடீர்னு உங்களை கூப்பிட்டு போயிட்டு ஒருத்தர் கொலை பண்ணிட்டாரு உங்களை சொன்னாங்கன்னு வச்சுங்க, யாரை கொலை பண்ணாரு கேட்பார்ல அடுத்தது.
ம்.
அது யாரை கொலை பண்ணாரு தெரியலன்னு கேட்டால் ரிமாண்டே பண்ண மாட்டாங்க.
ம்.
இதான் நான் இது இந்த கேஸில் எல்லாம் வாழ்ந்து படிச்சுட்டு 8 தடவை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்களே, எப்படி?
ம்.
முகாந்திரம் இல்லாமையா? முகாந்திரம்லாம் இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து அவரோட ராஜதந்திரத்தெல்லாம் வெளில வரல. தமிழக காவல்துறை செஞ்ச இந்த வேலையினால 2000 பேர் அக்யூஸ்டாக சேர்த்ததுனால ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால சுப்ரீம் கோர்ட் வழியெல்லாம் விட்டுருக்கு.
ம். இப்போ நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆட்சியில வந்து senthil balaji அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு பேசின வீடியோ ஆதாரங்கள் அப்படின்றத நீங்க பேசுறீங்கல்ல. ஆனா சேம் டைம் இப்போ அவங்களும் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பாஜக இதே பிரதமர் மோடி அவர்கள் அஜித் பவார் 11,000 கோடி ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்ன வீடியோக்களும் வலம் வரதான் செய்யுது.
என்னாச்சு இந்த கேஸு?
நீங்க தான் சொல்லணும் வழக்கறிஞர்.
அந்த கேஸ் எங்க? இல்லை நீங்கள் அஜித் பவார் குற்றம் செஞ்சாருன்னு ஒரு பொலிட்டிக்கலாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். அவர் எங்கள்கிட்ட வந்துட்டாரு.
ம்.
அன்னைக்கு
அப்ப அவர் சுத்தமாயிட்டாரான்னு கேட்கிறேன்.
நைட்டே வந்து இடி வந்து வாபஸ் வாங்கிடுச்சா? அதை எடுத்து பாருங்க. அதை எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றீங்க. இடி கேஸ் நடந்துட்டு இருக்கா இல்லைன்னு கேளுங்க. இன்னொன்னு, எங்கேயாவது பிரதமர் தியாகியே செக்கிழுத்த செம்மலே அப்படின்னு சொல்லியிருக்காரா? மன உறுதியை பாராட்டுகிற அஜித் பவார் உன்னை பெற்றெடுத்த தாய் எங்கே இப்படிலாம் சொன்னாரா? அவர் பாட்டுக்கு ஒருத்தர் வந்து கட்சியில் சேர்றாரு, துணை முதல்வர் கொடுக்கும், அவர் வேலையை பார்க்குறாரு, வேலையை பார்க்குறாரு. இவர்கிட்ட உருகுறாரு. இங்கே உட்காந்துட்டு கரூர்ல பேசும்போது அதே senthil balaji, அதே குற்றம், அதே குற்றச்சாட்டு. இப்ப எதுக்கு வந்து உருகுறாரு? தியாகியே, உறுதி படைத்தவரே, உன்னை எப்படி உன்னை பாராட்டுறது, என்ன இது? அப்ப என்ன சொல்ல வரீங்க? அப்ப நீங்க உங்க கட்சிக்கு எதிர்க்கு அங்க இருந்ததுன்னா நீ குற்றச்சாட்டு சொல்லுவீங்க, உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் தியாகி ஆயிடுவார. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் காமிங்க யாராவது bjp சொன்னது.
கொங்கு மண்டலத்துல Senthil Balajiயோட ஆதிக்கம் இருந்தா பாஜக ஜெயிக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் senthil balaji தூக்கி உள்ள வச்சாங்க அப்படின்ற விமர்சனம் வருதே.
அவர் senthil balaji ஆதிக்கம் பயங்கரமா இருப்பார்னு சொல்லி தான் நாங்க தான் அவரை தூண்டி பணம் சம்பாதிக்க சொல்லி, பல கோடிகள் சம்பாதிக்க சொல்லி, அவர் ஆசையை தூண்டி அப்படி சொல்லுங்க. பாஜக தான் அவர் ஆசையை தூண்டி பல்லாயிரம் கோடி சம்பாதிங்க senthil balaji, எப்படியாவது சம்பாதிச்சு ஈடியில் போய் சேருங்கன்னு. அவர் பண்ண தப்பு, அவர் உப்பு தின்னாரு, தண்ணி குடிக்கிறாரு. அது உலகத்து ஒண்ணு வேணாங்க. இப்ப நீங்க இந்த பார்த்துட்டு இருக்க டிபேட்டு பார்த்துட்டு இருக்கிற அத்தனை மனசாட்சி உள்ள அத்தனை பேரும் சொல்லிட்டுங்க, senthil balaji ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்காதவர், அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்னு யாராவது உண்மையா ஒருத்தர் நினைக்கிட்டோம். அதுக்கப்புறம் நீங்க நீ அப்போ உங்க முடிக்க விட்டுறேன். பர்டிகுலரா சொல்ல திமுக காரங்களே சொல்லுவாங்க. இன்னும் கேட்டா டாஸ்மாக்ல வேலை செய்யற ஊழியர்கள் இருந்து மின்துறையில வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்க அத்தனை பேருக்கும் தெரியும் senthil balaji எப்படிப்பட்டவருன்னு.
பட் அந்த மூல ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த கேஸ் நடத்தி அதுல வந்து அவர் கன்விக்ட் ஆயிட்டாரு அப்படின்னா அதை எல்லாரும் ஏத்துக்கிறோம் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து பேசுறாங்க. ஆனா இந்த பிஎம்எல்ஏ எதுக்கு உள்ளுக்குள்ள வருது, பிஎம்எல்ஏல நீங்க வந்து ஒரு வருஷம் விசாரணை கைதியாவே எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்ற அந்த சட்டத்தை தான் எல்லாருமே விமர்சிக்கிறாங்க.
எப்படி கன்விக்ட் பண்ண முடியும்? பிஎம்எல்ஏ சட்டம் தேவையில்லைன்னு சொல்லுங்க. பிஎம்எல்ஏ சட்டம் தேவையில்லைன்னு மிகப்பெரிய வழக்கறிஞர்களாக இருக்காங்க, ப சிதம்பரம், கபில் சிபல்லாம் இருக்காங்கல்ல, குர்ஷித்லாம் இருக்காங்க. நாளைக்கே கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு பிஎம்எல்ஏ ரத்து பண்ணுங்க, தேவையில்லாத சட்டம்னு ரத்து பண்ணி பாருங்க. அப்படிதான் பண்ண முடியுமே தவிர சட்டம் இருக்கிறது ஏன் நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். சட்டம் என்ன சொல்லுது? கிளியரா என்ன சொல்றாங்க? சாதாரண சட்டத்தில் நீங்க ஒரு பணம் சம்பாதிச்சு வேற இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதை எடுக்க முடியாது. பிஎம்எல்ஏல அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த பண பரிமாற்றம் செய்யப்படும் சொத்தை பறிமுதல் செய்யலாம். இதுதான் வித்தியாசம். இது வந்து பொலிட்டிக்கலாகவும் இருக்கும், நான் பொலிட்டிக்கலாகவும் இருக்கும், எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ல யாரெல்லாம் தவறுதலாக சம்பாதிச்ச பணத்தை, குற்றம் செய்து சம்பாதிச்ச பணத்தை வச்சு ஒரு சொத்து வாங்கினாங்கன்னா அந்த சொத்தை அபகரிக்கிறதுக்கோ அந்த சீஸ் பண்றதுக்கோ உரிமை யாருக்கும் இல்லை. பிஎம்எல்ஏ சட்டத்தில் தான் இருக்கு. இவர் வாங்கின கோடிக்கணக்கான லஞ்சத்துக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து வாங்கியிருக்காங்க லிஸ்ட் இடியில் இருக்கு. அது யாருக்கும் தெரியாது. இடி எல்லாம் சீஸ் பண்ணிட்டே வராங்க. அதை சீஸ் பண்ற உரிமை யாருக்கு இருக்கு? கான்ஃபிஸ்கேட் பண்ற உரிமை யாருக்கு இருக்கு? இடிக்கு தான் இருக்கு.
நீடிக்குதா இருக்கு.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா அதை ஏன் கான்ஃபிஸ்கேட் பண்றீங்க? தயவுசெய்து இவங்ககிட்டே கொடுத்துருங்களேன், நம்ம தேனாம்பேட்டை ஏட்டுக்கு கொடுத்துருங்க. ஏட்டு என்ன பண்ணுவாரு? எல்லாத்தையும் அவரே எழுதி எல்லாத்தையும் உள்ள விட்டு வந்துடுவாரு. நீங்க ஹாப்பியா இருக்கலாம் நினைக்கிறீங்க. அது முடியாது. பணம் சம்பாதிச்சிங்கன்னா அது மணி லாண்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான தண்டனை நீங்க அனுபவிச்சே ஆகணும். மணி லாண்டர் பண்ணலன்னு சொல்லுங்க. அப்படி இருக்கிறவர் நான் பண்ணலை, எங்க பண்ணாருன்னு கேளுங்க. இப்போ இவ்வளோ ஆதாரம் கொடுக்கணும்ல, ஒரு ஆதாரத்தை மறுக்க சொல்லுங்க. எங்க போனார் ஒரு தம்பி?
தம்பி எங்கே போனார்? நல்லவர் தானே அவரு, நல்லவர் தானேங்க, வந்து நிற்க வேண்டியது தானே. என்னை ஏன் தேடுறீங்க எல்லாரும்? என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, என்னை என்னென்ன பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் அரெஸ்ட் பண்ணிட்டு ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு? இது
அந்த கைதே அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்றப்ப அவங்க தம்பி வந்தாரு அப்படின்னா இன்னும் அவருக்கு அந்த இது வராதா?
அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் ஒரு வாரம் வைக்கலாங்க, 400 நாள் வைக்க முடியாது. நீங்கள் 471 நாளும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக ஒருத்தர் வைக்க முடியும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நீதிமன்றத்தை கிண்டல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், நீதிமன்றத்தை குறைச்சி மதிப்பிடுறீங்கன்னு அர்த்தம், யாருக்கும் சட்டம் தெரியலன்னு சொல்றீங்கன்னு அர்த்தம்.
ம்.
470 நாள் எப்படிங்க உள்ள வச்சிருக்க முடியும் ஒரு முன்னாள் அமைச்சரை? எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் சாதாரண ஒரு சீட்டிங் கேஸ்லேயே 30 நாள் உள்ள இருந்தால் ஜட்ஜி கேட்குறாரு, சீட்டிங் என்ன ஆதாரம் இருக்குன்னு. எல்லா ஃபைலையும் பார்த்துட்டு தான் பெயில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இவர் 470 நாள் வச்சிருந்தது வந்து எந்த ஃபைலையும் பார்க்காமையா?
ம்.
எப்படி இது அவங்க சொல்ல
இப்ப நீங்க சொல்ற பிரகாரம் அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான். அவர் வந்து அந்த அவரோட கிரைம் பண்ணியிருக்காரு, அதனால அவர் மேல வந்து இடி வந்திருக்காங்க, பிஎம்எல்ஏ போட்டாங்க அப்படின்னு அந்த கருத்து ஏத்துக்கிறேன் சார். ஆனா இங்க எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக மினிஸ்டர் மேலேயும் நிறைய மினிஸ்டர் மேல கேஸ் போட்டிருக்கு, சார்ஜ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. இதுல இது ஒன்லியாச்சும் ஈஸியாக ஃபைல் பண்ணாங்களா அப்படின்னு கேட்கறாங்க.
ஈஸியாக இருக்குது? எத்தனை கேஸ் ஃபைல் பண்ணுங்க அவங்களுக்கு தெரியுமா? இப்போ இருக்கிற அமைச்சர்கள் போன அமைச்சர்கள் மேலே எத்தனை பேர் ஈஸியாக இருக்குது தெரியுமா? இது என்ன பிரச்சனைனா பிஎம்எல்ஏல ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் பேசிக்காக இருக்கிற அஃபென்ஸ் எவ்வளோ தூரம் நீங்கள் நகருதோ அவ்வளோதான் பிஎம்எல்ஏ நகர முடியும்.
ம்.
அது ஒருவேளை அங்கே எங்கேயாவது நடுவில் டிஸ்சார்ஜ் ஆகோ இல்லைன்னா குவாஷ் பண்ணியாச்சுன்னா இது போயிடும்.
ம்.
அதான் இந்த பிஎம்எல்ஏல பெரிய பிரச்சனை என்னன்னா, இது ஸ்டாண்டர்ட் அஃபென்ஸ் கிடையாது. இது போச்சுன்னா இது போயிடும். அதனால இது எந்த அளவுக்கு வளருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் வரும். திடீர்னு ஒரு கேஸில் அப்படியே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போயிடுவார் அவர், உடனே இது போயிடும்.
ம்.
அதனால பிஎம்எல்ஏ சேர்த்து வர ஒரே மாதிரி ஈக்குவலாக மேலே வரக்கூடிய ஒரு அஃபென்ஸ் அது. அதை மீறி போக முடியாது. இது தீர்ப்பு வராமல் இந்த தீர்ப்பு வராது. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் தீர்ப்பு வரும் வரை பிஎம்எல்ஏ கேஸ் தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படும்.
இடியோட செயல்பாடை பாஜகவோட முடிச்சு போடுறதை நீங்க ஏற்கல.
இல்லை எப்படி இருந்தாலும் நீங்கள் அதான் சொல்ல போறீங்க. ஏற்கனாலும் ஏற்கனாலும் இடி இல்லை என் கண்ட்ரோலில் தான் இருக்குது.
இல்ல, நான் சொல்றது இல்ல சார், எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.
இடி என்னதான் பண்ணாலும் உங்களையும் என்னையும் பிடிக்கலையே. இப்போ திமுக எத்தனை பேர் இருக்காங்க, ஏன் யாரையும் பிடிக்கல? ஏன் சில பேரை மட்டும் பிடிக்கிறாங்க? அதிமுக சில பேர் மட்டும் ஏன் வராங்க? அவங்கெல்லாம் நீங்கள் உண்மையிலேயே மனசாட்சியோட சொல்லுங்க, அவங்களாம் இடியில் இல்லையா? அவங்களாம் பண பரிவர்த்தனை பண்ணது இல்லையா? இந்த ஜெகத் ரட்சகன் மேலே இருக்கு, KK sir மேலே இருக்கு, அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே இருக்கு. அவங்கெல்லாம் யார் மேலேயும் அவங்களாம் பண பரிவர்த்தனை பண்ணலன்னு சொல்றீங்களா? நீங்க என்ன சொல்றீங்க? ஏன் இந்த 5 பேர் மட்டும் பிடிக்கிறீங்க, இன்னும் 10 பேர் பிடிங்கன்னு ஆதங்கமா கேட்குறீங்க.
ம்.
அது உங்க ஆதங்கம் இருக்கே.
இல்ல, அதிமுக மேல பாய்ஞ்சிருக்கான்னு கேட்கிறேன்.
அதிமுக மேலேயும் கேஸ் இருக்கு, வேலுமணி மேலே இருக்கு, நிறைய பேர் மேலே பிஎம்எல்ஏ இருக்கு. அது உங்களுக்கு தெரியல. அது என்னன்னா வெளியில வந்து விசாரணையெல்லாம் வர்றது வெளியில தெரியல, இவங்களுக்கு ஓப்பனாக தெரியுது, அவ்வளவுதான்.
ம்.
பிஎம்எல்ஏக்கெல்லாம் அந்த மாதிரி இவங்க வேற அவங்க வேறெல்லாம் கிடையாது.
ம். பட் ஆனா senthil balaji சுதந்திர போராட்ட தியாகியா அப்படின்ற மாதிரி பேசுறது, அவங்க வந்து இது மாதிரி தியாகி அப்படின்ற மாதிரி முதல்வர் பேசுறது அப்படின்றது எல்லாமே மக்களை பாதிப்படை செய்யுது, மக்களை கொதிப்படை செய்யுது அப்படின்னு பாக்குறீங்களா?
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் நேற்றுலேருந்து பார்க்கறது என்னன்னா, அட போங்க அப்படின்ற மாதிரி ஒரு விரக்திக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவர் வேற யாருக்கு பண்ணியிருந்தாலும் சரி, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு டிஆர் பாலு அரெஸ்ட் பண்றாங்க, இல்லை துரைமுருகன் அவர் அரெஸ்ட் பண்றாங்கன்னா அவர் அந்த பேச்சு பேசியிருந்தாருன்னா எல்லாரும் ஏற்றுப்பாங்க. ஏன்னா கட்சியில் அவர் மூத்தவர் இருக்காங்க, அவர் தப்பு பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் வந்து குற்றச்சாட்டு. அதுவும் அரெஸ்ட் பண்றது யாரு? எதிர்க்க பாஜகவோ பாஜக அரசோ இல்லை இடியோ பண்ணா கூட பொலிட்டிக்கல்னு சொல்லலாம். இந்த செந்தில் பாலாஜியை நீங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமையில சப்போர்ட் யாராவது பண்ணாங்கன்னா அது முழுக்க முழுக்க பொலிட்டிக்கலுக்காக தான்.
ம்.
பொலிட்டிக்கலா இல்லாம யாருமே அவர் சப்போர்ட் பண்ணல. திமுக இன்னைக்கு டிபேட்ல எல்லாரும் வாழு வாழுன்னு எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க கத்தி கத்தி. அது முழுக்க முழுக்க அவர் வழி இல்லை, எங்க தலைவர் தியாகம்னு சொல்லிட்டாரு, நானும் தியாகின்னு சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு அதிமுக கேட்டு பாருங்க senthil balaji பத்தி ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அவர் எப்படிப்பட்டவர், நல்லவரான்னு நல்லவன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காரு. இந்த 2 வருஷத்துல இவ்வளவு ஊழல் பண்ண முடியுமா அப்படின்னு திமுக இருக்கவங்களே மூக்குல விரல வச்சு பாக்குறாங்க, இப்படி ஒரு மனுஷன் இருப்பாரா அப்படின்னு. அவர் தான் இவர் தியாகிங்கிறாரு.
ம். இப்ப இந்த விவகாரத்தை தொடர்ந்து அடுத்து துணை முதலமைச்சர் அமைச்சரவை மாற்றம் அப்படின்ற விவகாரம் அடுத்தடுத்து சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. இதுல பாஜக எப்படி பாக்குறாங்க இந்த விவகாரத்தை, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ்?
கண்டிப்பா ஒரு இன்னைக்கே சொல்லிடுறோம், அவர் திரும்பி அமைச்சர் ஆவாரு. அதுவும் அவர் எந்த அமைச்சர் வழி விட்டு போனாரோ அதே அமைச்சர் ஆக போறாரு. எப்படி பொன்முடி வந்து கன்விக்ஷனை ஸ்டே பண்ணிட்டு அதே உயர்கல்வித்துறை கூடுன்னு வாங்கிட்டு வந்தாரோ, இவர் அதே டாஸ்மாக கூடுன்னு கேட்பாரு, மின்துறை கேட்பாரு.
அகைன்
இவர் திருப்பி வர போறாரு, திருப்பி அதே மாதிரி வளம் வர போறாரு, எல்லாம் வர போறாரு. கையெழுத்து மட்டும் வார வாரம் 2 தடவை போயிட்டு வருவாரு.
ம்.
அது நம்ம ஏற்றுக்க வேண்டியது தானே.
ம்.
நம்ம அமைச்சர் போய் ஊழல் வழக்கில் கையெழுத்து போறது தப்பு இல்லையே.
இந்த பெயில் கண்டிஷனுக்கு உட்பட்டு அவருக்கு அமைச்சரவை கொடுக்கறது அப்படின்றது எந்த சிக்கலும் வராது அப்படின்னு பாக்குறீங்களா?
அவரை பொறுத்த அமைச்சராகிறது எந்த சிக்கல், சட்டத்தில் சிக்கல் இல்லை.
சட்டத்துல எந்த சிக்கலும் இல்லை, நான் பெயில் கண்டிஷன் சொல்லல.
கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி கொஞ்சம் இதெல்லாம் இருந்ததுன்னா சொல்றது மாறெல்லாம் கொஞ்சம் என்ன இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்கு.
இல்லை, இது எப்படி குறிப்பிடுறீங்கன்னு நான் கேட்கிறேன். ம்.
ஒரு முதல்வர் என்ன நினைக்கணும்னா, என்னோட அமைச்சர் வந்து வாரத்தில் 2 நாள் போய் கையெழுத்து போடணும், என்னோட அரசுல என்னோட கண்ட்ரோலில் இருக்கிற கிரைம் பிரான்ச்லேயே போய் மாதத்துக்கு ஒரு தடவை சைன் பண்ணணும், நல்லா இருக்காது, இது கொஞ்ச நாள் இருக்கட்டுமே அப்படின்னு நினைச்சாருன்னா பண்ணலாம்.
ம்.
அவர் உருகிற உருகுல பார்த்தீங்கன்னா அவர் வெளியில வந்து அனைவரும் இன்னைக்கு நாளைக்குள்ள ஒரு மந்திரி ஆக்கிடுவார்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் அவ்வளோ பாசம் வச்சிருக்காரு.
சட்டத்தின் அடிப்படையில எந்த சிக்கலும் இல்லை, ஆனா தார்மீகமா இதை பண்ண வேணாம் அப்படின்றது உங்களுடைய நிலைப்பாடு.
தார்மீகம் பண்ணா ரொம்ப அவங்க பண்ணக்கூடாது, பண்ணா எங்களுக்கு ரொம்ப நல்லது எதிர்கட்சிகளுக்கு.
ம்.
இதை விட ஒரு கேவலம் எதுவுமே இல்லை. அப்படி என்ன ஒரு அவர் தான் இருக்கிறதுலே இங்க இருக்கிற 234 அவங்களுக்கு இருக்கிற 135 எம்எல்ஏக்கள் இவர் மட்டும்தான் மின்துறையை
ஏன்னா கொங்கு மண்டலத்துல பாஜக வளர்ந்துருச்சு, அதிமுக செல்வாக்கா இருக்கு அப்படின்ற அந்த ஒரு ஸ்டிக்மா உடைச்சது senthil balaji, அதனால கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றாங்களே.
இல்லைங்க. senthil balaji என்ன வந்து ஒரு ஒரேட்டரா ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசி, அப்புறம் அந்த காலத்து அண்ணா மாதிரி மாலை நேர பொதுக்கூட்டங்கள், மாலை நேர பல்கலைக்கழகங்கள் பேசி கவர்ந்து இழுத்தாரா? கேவலமா இல்லைங்களாங்க. ஆடு தொட்டி மாதிரி அடைச்சி வச்சு டெய்லி 500 500 கொடுத்து ஓட்டு வாங்கினாரு. இது ஒரு பெரிய சாதனையா? அது பணம் கொடுத்தா யாருன்னா கொடுக்க போறாங்க, அதனால ஒரு பெரிய செல்வாக்கா வளர்ந்துட்டாரா? எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட செல்வாக்குலாம் அவருக்கு எங்கேயுமே கொங்கு மண்டலத்தில் கிடையவே கிடையாது. அதெல்லாம் வச்சு அண்ணாமலை அவர்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு, அவரோட நடத்தை, அவரோட நேர்மை, அவரோட பேச்சு திறன் அதனால வந்தது. செந்தில் பாலாஜிக்கு போய் ஒரு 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 சப்போர்ட் வருதுன்னு சொல்றது முழுக்க முழுக்க அந்த நோட்டுனால மட்டும்தான். அது அது அந்த அது இந்த 1.5 வருஷத்துல ஒன்றும் இல்லையே, ஒன்றும் பெருசாக காணுமே.
ம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.